அந்த நவதானியம் ஒரு ஒரு கிலோ வாங்கிக்கணும். அதை என்ன பண்ணுங்க, ஒரு கவரில் போட்டுக்குங்க. அப்படி மெல்லிசாக இருக்கணும் அது. அந்த மாதிரி சீல் வச்சுட்டு அதை தலகாணி கீழே வச்சு படுத்துக்கணும். அதுக்கப்புறம் அந்த நவதானியங்களெல்லாம் கொண்டு போயிட்டு ஆடு மாடு மேயக்கூடிய இடமா இருக்கணும். கொஞ்சமாக பள்ளம் தோண்டி, அதான் ஒன்றும் இல்லை. இப்போ வந்து ஒரு செடி வளர்க்கணும்னா என்ன பண்ணுவாங்க, கொஞ்சோண்டு கீறி விட்டுட்டு விதைகளை போட்டு மேலே மூடிட்டு தண்ணி தெளிச்சுட்டு அது அப்படியே முளைச்சிக்கும். அந்த மாதிரி இந்த நவதானியம் முளைக்கணும். ஒரு வேளை அந்த மாதிரிலாம் இடம் இல்லைன்னா வீட்டாண்டியே என்ன பண்ணணும், நம்ம கொஞ்சம் பக்கத்தில் முன்ன பின்ன எதனா கீறி அதில் போட்டு தண்ணி தெளிச்சிட்டோம்னா அது முளைச்சிடும் உடனே. நல்லா முளைச்சி வெளியில் வந்தோம்னா அதை கட் பண்ணி கொண்டு போய் ஏதாவது ஆடு மாடுக்கு சாப்பிட்றதுக்கு தழையாக கொடுத்துடணும் அதை. பார்த்தீங்களா, இந்த ஒன்பது நாள் தலையை வச்சு படுக்கக்கூடிய காலத்தில் வந்து தலைக்கு ஊற்றிக்காமல் அந்த அந்த டைம் முடிஞ்சு தான் பண்ணணும். பெண்களாக இருந்தால். ஆண்களாக இருந்தால் அது ஒன்றும் கணக்கு இல்லை, அப்படியே கண்டினியூவாக செய்ய வேண்டிதான். திருமண தடை, அதாவது ஆணோ பெண்ணோ, நம்ம பொண்ணு பார்க்குறோம் மாப்பிள்ளை பார்க்குறோம், எதுவாக இருந்தாலும் அந்த ஜாதகத்தை எடுத்துக்கணும். சென்னையோ மதுரை திருச்சி கோயம்புத்தூர் இல்லை டெல்லி எங்கேயோ இருக்கும், அதை எழுதிக்கிங்க. பிறந்த தேதி எழுதுங்க, பிறந்த நேரத்தை ரொம்ப கண்டிப்பாக எழுதிங்க. இந்த மூணே விஷயம் எழுதிடுங்க. இந்த ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு இதுக்கு என்ன பண்ணுங்க, ஒரு வெத்தலைப்பாக்கு பழத்தை வச்சுருங்க. எடுத்துக்கிட்டு நேராக கொண்டு போய் அதை கடலில் விட்டுடுங்க. ஆனால் கடல் நதி இந்த ரெண்டில் தான் விடணும், தண்ணியில் விட்டுடணும். அப்போ அந்த ஜாதகம் என்ன ஆகும்னா அந்த தண்ணியில் பட்டு அழிஞ்சிடும். இப்போ ஜாதகம் இல்லை. இந்த ஜாதகத்தை தண்ணியில் விட்டதுக்கப்புறம் ஒரு மண்டலம், அதாவது நாற்பத்தி எட்டு நாளைக்கு கம்முன்னு விட்டுடுங்க, எதுவும் செய்யப்படாது. நாற்பத்தெட்டு நாள் கழிச்சு அந்த நம்ம ஏற்கனவே ஒரு குறிப்பு எழுதி வச்சிருந்தோம் பாருங்க, ஒரு நல்ல ஜாதகஸ்தர் எங்க இருக்காங்கன்னு முதலே தெரிஞ்சு வச்சுக்கணும் நீங்க ஜாதகம். இப்போ ஏன்னா இந்த ஜாதகத்தை திரும்பி நம்ம புதுசாக எழுதணும். குறிப்பாக பித்துருன்னா நமக்கு அப்பா தாத்தாவா அம்மாவா யாரு இறந்து போய் யாரால இந்த தோஷம் இருக்கலாம் நமக்கு தெரியாது. அதனால மொத்தத்திலேயே ஒரு பித்ருதோஷ சாந்தி பண்ணிக்கலாம். என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு மூணு தேங்காய் எடுத்துங்க. அந்த தேங்காய் எப்படின்னா நமக்கு இந்த மட்டை தேங்காய் மாதிரி இருக்கணும். அந்த தேங்காய் மூணு எடுத்துங்க. அந்த மூணுத்துக்கும் சந்தனம் பொட்டு இதெல்லாம் வச்சுக்கிங்க, பொட்டு வச்சுக்கிங்க, பூ வச்சுட்டு நீங்கள் உங்களுடைய முன்னோர்கள் பித்ருக்களை நினச்சி வழிபாடு செய்யுங்க. இந்த ஒன்பது நாள் நல்லா பித்ருக்கள் எல்லா நமக்கு அது யார் இருந்தாலும் எல்லாரையும் நினச்சிக்கலாம். மனசில் நினச்சிக்கும் போது எல்லாரும் நினச்சிக்கலாம். அதெல்லாம் தெரியாமல் இருக்கிறதையும் நினச்சிக்கணும். எதுவாக இருந்தாலும் சரியாகணும்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த மூணு தேங்காய்க்கு பூஜை தினமும் பூஜை செய்யணும். ஒன்பது நாள் முடியணும். முடிச்சுட்டு பத்தாவது நாள் என்ன பண்ணணும், அதெல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த மூணுத்தையும் எடுத்துகிட்டு வெத்தலை பாக்கு பழம் ஒரு ரூபா காசு வச்சு மரியாதை நிமித்தமாக ஒரு காசு வச்சு அதை கொண்டு போய் எங்கேயாவது சமுத்திரம் கடலில் விடலாம்.
இந்த மங்கள கற்பூரம் எப்படின்னா, இப்போ நம்ம வீட்டில் வந்து ஒரு சுபகாரியம் நடக்கணும்னு இருக்கிறோம். பட் அந்த அந்த சுபகாரியங்கள் வந்து நமக்கு தள்ளி போய்கிட்டே இருக்குது. கஸ்தூரி நம் பொடி தான் கொஞ்சம் நிறைய வேணும், கொஞ்சம் ஜவ்வாது கொஞ்சம் அதில் விட்டுக்கணும். இந்த ரெண்டும் நல்லா கலந்து வச்சுக்கிங்க. அர்த்தர்னு நான் சொல்லியிருப்பேன், அது ஒரு ரெண்டு சொட்டு விட்டு அந்த மஞ்சள் பொடியை கலந்துக்குங்க. இந்த வில்லை கற்பூரம் தயாராக வச்சுக்கோங்க. இந்த மஞ்சள் தூள் இதெல்லாம் சாமி கிட்ட வச்சு நல்ல ஒரு மங்களகரமான ஒரு மனசில் ஒரு மங்களகரமான நிகழ்ச்சியை நினச்சிக்கிட்டோ இல்லது எந்த ஒரு நல்ல தெய்வத்தை நினச்சிக்கிட்டோ மஞ்சள் பொடிக்கும் கலந்து வச்சிருக்கிற மஞ்சள் பொடிக்கு மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிங்க. அதை தூக்கி ஒரு டப்பாவில் கொட்டிட்டு இந்த வில்ல கற்பூரம் வாங்கியிருக்கோம் பாருங்க, அதையும் எடுத்து ஒரு டப் அதே டப்பாவில் கொட்டி மூடிட்டு நல்லா குலுக்குனீங்க அப்படின்னா அந்த கற்பூரம் பூரா அந்த மஞ்சள் மஞ்சளாக ஆகிடும். திரும்பவும் வேண்டிக்கணும். வேண்டி ஒரு ஊதுபத்தியெல்லாம் காட்டி எடுத்து டப்பாவில் போட்டுங்க. வீட்டில் தினம் சாமி கும்பிடும் போது இல்லை வார வாரம் கும்பிடும் போது அந்த கற்பூரத்தை வச்சு ஏற்றுங்க. இந்த வில்லை கற்பூரம்னு சொல்லுவோம் பாருங்க, ஒரு தேவைக்கு வாங்கிக்கிங்க. நல்ல குங்குமம் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. பசு மாட்டு கோமியம் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு நாலஞ்சு சொட்டு அதில் விட்டுடுங்க. ஏதாவது கோயிலில் இருந்து கூட வாங்கிட்டு வந்த விபூதியும் அந்த குங்குமம் இதெல்லாம் சும்மா ஒரு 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 துளி துளி தான் விடணும். விட்டு அதை எல்லாத்தையும் கலந்துக்குங்க. கலந்து சுவாமி கிட்ட ஒரு கிண்ணத்தில் வச்சுருங்க. கொஞ்சம் கோபமாக இருக்காங்க பாருங்க, அந்த மாதிரி சாமிகளை சொல்லி கும்பிட்டா இன்னும் சிறப்பு. அந்த குங்குமத்தை ஒரு டப்பாவில் கொட்டிக்கிங்க. இந்த வில்ல காயின் இருக்குது பார்த்தீங்க, இந்த கற்பூரம், அதையும் அந்த டப்பாவில் கொட்டிக்கிங்க. கொட்டிட்டு நல்லா குலுக்குனீங்க அப்படின்னா இந்த கற்பூரத்தில் அந்த குங்குமம்லாம் பூரா பரவி அந்த க கற்பூரமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிகப்பாக மாறிடும். குலுக்கிட்டு திரும்பியும் எடுத்து ஒரு கிணத்துல வச்சுட்டு சுந்தரமான தெய்வம், அந்த தெய்வத்தை கும்பிட்டு எடுத்து திரும்பியும் டப்பாவில் எடுத்து வச்சுக்க வேண்டியதான். தினம் சாயந்தரமானா அல்லது காலையிலையோ ஏதாவது ஒரு நேரத்தை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. துஷ்ட சக்திகள் இதெல்லாம் வந்து குறைக்கிறது. எத்தனையோ பூஜையை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, பல விதமான பூஜைகள் கேள்விப்பட்டிருக்கலாம். மருதாணி பூஜைங்கிறத கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஏன் அப்படின்னா மருதாணி அப்படின்னாலுமே வடநாட்டு சைடு தான் அதிகம். நம்ம சைடில் வச்சுக்கிறோம், நம்ம ஃபங்க்ஷனுக்கு வச்சுக்கிறோம்னு சொல்லலாமே தவிர அதிகமாக நம்ம வந்து அதுக்கு வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய முக்கியத்துவம் இல்லை. கல்யாணத்துக்கு வச்சுக்கிறோம், நல்ல நேரத்துக்கு வச்சுக்கிறோம். இப்போ வந்து அந்த கோண டிசைனில் வச்சுக்கிறதுக்காக அது ஒரு டிசைன், அதாவது அது கை நிறைய ஒரு ஒரு பார்க்க ஷோவாக இருக்குன்னு தான் பயன்படுத்துகிறாங்களே தவிர மருதாணி அது லக்ஷ்மி கடாட்சம் சுக்கிர யோகம்ங்கிறத மர அது அது யாருக்கும் ம மனசில் இல்லை. அது வந்து ஒரு ஸ்டைல் இல்லை, ஒரு அழகுன்னு போயிடுச்சு. வடநாடுகளில் வந்து எப்படின்னா உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன வீடியோவில் சொன்னபடி அதில் அந்த அதாவது மருதாணி நிகழ்ச்சினே ஒரு நிகழ்ச்சி வைப்பாங்க கல்யாணத்துக்கெல்லாம். அதுக்கு ஒரு ஃபங்க்ஷனே இருக்குது. அந்த ஃபங்க்ஷன் பண்ணிட்டு தான் க நம்ம அந்த அந்த மெகந்தி விழாவோ மெகந்தி திருவிழாவோ நோ சொல்லுவாங்க அதை.